Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நான் வந்திருக்கிறது ஒரு சூப்பரான Fish மார்க்கெட் பார்க்கறதுக்கு தான். நம்ம மெரினா பீச்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே புறாக்களுக்கு தீவனம் கொடுக்குற மாதிரியான ஒரு கான்செப்ட் இருக்குது. மார்னிங்கில் இந்த புறாவுக்கு தீவனம் கொடுக்கறதுக்கும் நிறைய பேர் விரும்புகிறாங்க. இப்போது நீங்கள் அதான் பார்த்துட்ருக்கீங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் புறாக்களுக்கு மேலேயே இங்கே உங்களுக்கு இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே தீவனம் போட்டு செம்மையாக ஃபேமிலியாக என்ஜாய் பண்ணுறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஓகே வியூவர்ஸ், இன்னும் மெரினா பீச்சில் என்ன வித்தியாசமாக இருக்குன்றதை பார்த்துட்டு நம்ம பட்டினப்பாக்கம் நவீன மீன் அங்காடி எப்படி இருக்குன்றதையும் பார்க்கலாம். இங்கே உங்களுக்கு ஆயிரக்கணக்கான புறாக்களுக்கு தீவனம் போடுறதான் பார்க்குறீங்க. முன்னாடியே Marina beach pigeon feeding centre இருக்குது. அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு இந்த புறாக்களுக்கு உண்டான தீவனம் காணிக்கை ஒரு பெட்டி ஒன்று இருக்குங்க. இங்கே நீங்கள் இந்த புறாக்களுக்கு உண்டான தீவனத்துக்கு கேஷும் போடலாம். அதே நேரத்தில் இங்கேயே உங்களுக்கு புறாத்தோட தீவனமாகட்டும், சோளம், கம்பு இதெல்லாமே இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அதையும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி புறாக்களுக்கு தீவனமாக போடலாங்க. மார்னிங் இந்த மெரினா பீச்சோட அந்த சன்ரைஸை பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. அது மட்டும் இல்லை, இங்கே நிறைய பேர் Walking, ஜாக்கிங், ரன்னிங், சிலம்பம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த காலை நேரத்தில் மெரினா பீச் வரும்போது நீங்கள் பார்க்கலாம். வாங்க. இங்கே எம்ஆர் தாய் வழி இயற்கை உணவகம் ஒன்று இருக்குங்க. நீங்கள் வந்தீங்கன்னா கம்மங்கூழ், கேப்பங்கூழ், லட்டில் பார்த்தீங்கன்னா கம்பு லட்டு, தென்னை லட்டு, தோசையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்கானிக் மில்லட் வகைகளில் ஏகப்பட்ட தோசை வகைகள். அது மட்டும் இல்லாமல் கம்பங்கூழ் ஆகட்டும், சூப்பில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான சூப் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வரும்போது மஸ்ட் இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த எம்ஆர் இயற்கை வழி உணவகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவேகானந்தர் இல்லத்துக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. ஓகே வியூவர்ஸ், நீங்கள் மெரினா பீச்சுக்கு மார்னிங் Walking அண்ட் ஜாக்கிங் வருவீங்க, சன்ரைஸை பார்க்கறதுக்காகவும் வருவீங்க. இந்த மாதிரி வரும்பொழுது ஒரு சூப்பரான எனர்ஜி ட்ரிங்க்ஸை நீங்கள் டேஸ்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இங்கே மெரினா பீச்சில் ஔவையார் சிலைக்கு அப்படியே பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஷாப் இருக்குது. இங்கே இந்த ஷாப்பில் என்னெல்லாம் அவைலபிளாக இருக்குன்றதை இந்த ஓனர்கிட்டயே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சொல்லுங்க.
நம்மகிட்ட சூப் இருக்குது, ஜூஸ் இருக்குது, ஃப்ரூட்ஸ் இருக்குது.
ஓகே.
சூப் வந்து முருங்கீரை, வெஜ்ஜு மஷ்ரூமு, டொமேட்டோ இருக்குது.
ஓகே.
ஜூஸ் வந்து அரும்புல், பாவக்காய், நெல்லிக்காய், வாழைத்தண்டு, மணத்தக்காளி, துளசி, இஞ்சி, கீழாநெல்லி, மணத்தக்காளி, மோர் இருக்குது, கீழாநெல்லிக்கு.
ம் ஆ ஆ ஓகேண்ணே. இந்த சூப் என்ன ரேட் ஆகுது?
சூப்பு முப்பது ரூபா, பார்சல் நாற்பது ரூபா.
சூப்பு ஓகே. ஜூஸ் எல்லாமே?
ஜூஸ் எல்லாமே டுவெண்ட்டி தான்.
ஜூஸ் எல்லாமே டுவெண்ட்டி தானே. ஓகே
இப்போ நிறைய ஐட்டம் காலி ஆயிடுச்சு, இல்லைன்னா உங்களுக்கு நல்லா சூப்பராக காட்டிக்கலாம்.
Okay okay okay.
வேறு இல்லை சென்னா இருக்குது நம்மகிட்ட.
காலையிலேயே சென்னை அவைலபிளாக இருக்கா?
ஆமாம், எல்லாமே இன்றைக்கி சீக்கிரம் காலி ஆயிடுச்சு.
சூப்பர். உங்கள் உங்கள் கடை எப்போ காலையில் எப்போ ஓப்பன் பண்ணுவீங்க?
அஞ்சு டு பத்து காலை evening, morning morning morning.
கா Morning five to ten.
வேறு ஃப்ரூட்ஸ் இருக்குது, பைனாப்பிள் இருக்குது, குக்கும்பர் இருக்குது.
Okay ஓகே.
எல்லாமே நம்ம ரெகுலராக போடுறது தான்.
ஃப்ரூட் சாலட் இருக்குது, மோர் இருக்குது, கிர்னி பழ ஜூஸ் இருக்குது. இது எல்லாமே சூப் வெரைட்டிஸும்.
ம் ஜூஸ் எல்லாமே ப்ளைனாக இருக்குது எல்லாமே.
ஓகேண்ணே ஓகேண்ணே சூப்பர்ண்ணே. இந்த பாகற்காயெல்லாம் வந்து இந்த சூப்.
ம் பாவக்காய் எல்லாமே ப்ளைனாக இருக்குது. பாவக்காய் சுகருக்கு சாப்பிட்றது.
ஆ ஓகே
இது கீழே நெல்லி லிவர் ப்ராப்ளத்துக்கு, மஞ்சள் காமாலை, உடம்பு குளிர்ச்சிக்கு சாப்பிட்றது.
ஓகே.
இது நெல்லிக்காய் இருக்குது.
ம் ம் ஓகே.
நெல்லிக்காய் உடம்பு குளிர்ச்சிக்கு, பிளட் சர்க்குலேஷன் சாப்பிட்லாம். அரும்புல் சாப்பிட்லாம் பிளட் சர்க்குலேஷனுக்கு.
சூப்பர்.
இஞ்சி ஜூஸ் இருக்குது, மணத்தக்காளி இருக்குது.
ஓகே சூப்பர்.
இப்போ சம்மருக்கு நெல்லிக்காய் ரெகுலராக சாப்பிட்லாம், ரெகுலராக சாப்பிட்லாம், மோர் சாப்பிட்லாம்.
ஓகே தர்பூஸ் நாலு. ஓகே நாலு.
கிருணி பழம் ஜூஸ் இருக்குது.
ஓகே
சம்மருக்கு தான் லைஃப் லைன். முருங்கீரை சாப்பிட்றீங்களா?
ஓகே. முருங்கீரை சூப்பு. ப்ரோ, உங்கள் கடையோட பேர் சொல்லவே இல்லையே.
Velu soup stall,
Velu super star. வா, Soup stall.
soup stall.
Okay, super style எப்படி ஸ்டைலஸ் பாருங்க, சூப்பர் ஸ்டால். இந்த மெரினா பீச்சுக்கு உள்ளே நீங்கள் கரை வரைக்கும் போயிட்டு வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கண்டிப்பாக டயர்ட் ஆகிடுவீங்க. அது ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுக்காகவும் இங்கே எக்ஸசைஸ் பண்ணிட்டு நீங்கள் வரதா இருந்தாலும் சூப்பு சூப் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தினா மெயினாக சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முருங்கைக்கீரை சூப்பு தான். அந்த முருங்கைக்கீரை சூப்பை தான் நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூடாக இருக்குங்க. இந்த பெப்பரும் சூப்போட சூடும் சேர்ந்து தொண்டையில் இருக்கிற சளி உள்ளே இறக்கிடுங்க. அடுத்ததாக நம்ம ட்ரை பண்ண போகிறது கத்தாழை ஜூஸ். இதுவும் உங்களுக்கு ஔவையார் சிலைக்கு அப்படியே பேக் சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. இங்கே கத்தாழை ஜூஸில் இன்னும் நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்காங்க. வாங்க பார்க்கலாம்.
எவ்வளோ கதை?
நாற்பது ரூபா. நீ வேற தலைவரா போட்டா போச்சு போட்டோ.
நாற்பது வாங்கிக்கிறியா?
உனக்கு ஒன்று வாங்கிக்க.
ஒன்றா
ஆ, எனக்கு ஒன்று.
மோர் போடலாமா? மோர் இல்லாமா?
மோர் இல்லாமல் ஒன்றா? ஆ, அது என்ன நான் இன்னொரு அடியில் அது
ஆ, நெல்லிக்காய், இஞ்சி, கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, பெருங்காயம், கரிஞ்சீரகம், வெந்தயம், ஓமம்.
ஓ இவ்வளோ ஓ இவ்வளோ இருக்குதா?
என்ன இது குடிக்கிறதுனால குளிர்ச்சி தானே முழுக்க முழுக்க?
இல்லை.
நல்ல குளுமை.
குளிர்ச்சி. பாடி சூடாயிடுச்சா வந்து ஒரு கத்தாழை ஜூஸை போடுங்க, ஃபுல்லாக கூல் ஆகிடுவீங்க. ஆனால் குடிக்கும்போது ஃபஸ்ட் டைம் குடிக்கிறதா இருந்தால் ரொம்ப கொஞ்சம் கசப்பாகவும் இருக்கும். பட் ஆனால் உடம்புக்கு ரொம்ப ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு விஷயந்தான். இந்த கத்தாழை வந்து ஒரு மூணு தடவைக்கு நாலு தடவை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி அதுக்கப்புறமே அரைச்சி, அது மட்டும் இல்லை கொத்தமல்லி நிறைய உங்களுக்கு இன்க்ரீடியன்ட்ஸும் ஆட் பண்ணி தான் இங்கே உங்களுக்கு ஜூஸ் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வரும்பொழுது மறக்காமல் ட்ரை பண்ணுங்க. பாருங்க, என்னுடைய கேமராமேன் ஹெல்த்தின் ரகசியமே இதுதான்.
சும்மா கல் மாதிரி வச்சிருப்பாப்ல, அந்த அளவுக்கு எஃபர்ட்டு. ஜூஸ் குடிச்சிங்கன்னா பாடி ஹீட்டான பாடி வந்து கூல் ஆகிடும். மாற்றுத்திறனாளிகள் ஒப்பனை அறை. ஆஹா, எவ்வளவு அற்புதமான விஷயம். மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஒரு தனி செக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவேகானந்தர் இல்லத்துக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்ல. இங்கே உங்களுக்கு மாற்றுத்திறனாளிகளும் கடற்கரை வரைக்கும் போய் என்ஜாய் பண்ணுற அளவுக்கு ஒரு சூப்பரான மரப்பலகை பாதை இருக்குது. அந்த மரப்பலகை பாதையை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முன்னாடியே உங்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு உண்டான ரெஃப்ரெஷ் ரூமும் இங்கே அவைலபிளாக இருக்குது. ஆஹாஹா, கடலை அணுகும் தளம். பீச்சை இங்கே க்ளீன் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சூப்பரான மிஷின் கூட இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா இங்கே பார்த்தீங்களா, அந்த வண்டியை வச்சு தான் இங்கெல்லாம் இது பண்ணியிருக்காங்க. மேடை எல்லாமே போடுறதா இருந்தால் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருவாங்க. மெரினா பீச் ஒன்றும் சாதாரணமான விஷயம் இல்லைங்க. இங்கே பலதரப்பட்ட பேர் வருவாங்க, பல ஊர்கள்லேருந்து வருவாங்க. குழந்தைங்கள்லாம் வந்து இங்கே செம்மையாக என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருக்காங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, இங்கே நிறைய பேர் வேலை விஷயமா வர்றவங்களாகட்டும், வெளியூர்லேருந்து வர்றவங்களாகட்டும், மார்னிங் சீக்கிரமாக இங்கே சென்னைக்குள்ளே வந்துட்டாங்கன்னா உங்களுக்கு இங்கே ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்கு இந்த பீச்சுக்கு வர்றவங்களும் சில பேரை என்னால் பார்க்க முடிஞ்சுதுங்க.
பால் அவுட் இல்ல, அவுட் இல்ல, அந்த பக்கம் இருக்குடா அவுட்டு. அவுட்ரா.
என்னம்மா சிந்திச்சிருக்கடா ராஜேஷ், பீச்சை சமநிலைப்படுத்துகிறாங்கன்னு. பீச்சை சமநிலைப்படுத்தலைங்க, இருக்கிற பிளாஸ்டிக் குப்பையெல்லாம் ஒரே ட்ராக்ல அப்படியே அள்ளிட்டு போயிட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குது அந்த மிஷின். ஆக்சுவலி ஒரு நாலு ரவுண்டு அப்படிக்கா அப்படிக்கா போயிட்டு வந்தால் டோட்டலாக கிளியர் ஆகிடும். சில பேர் வந்து என்ஜாய் பண்ணணும், இறங்கி விளையாடணும் அப்படின்னு நினச்சிட்டு வருவாங்க. அந்த மாதிரி ஆளுகளுக்கு இது யூசேஜ் ஆகாது. போயிட்டு கால் நினச்சிட்டு வந்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா கம்ஃபர்டபுளாக உக்காந்துட்டு இந்த இடத்த விட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு இயற்கையிலேயே உண்டான சைனா ஜாக்கி ஜான் யூஸ் பண்ண table, seven G rainbow colony Ravikrishna மாதிரி அப்படி உக்காந்துட்டு அப்படியே இந்த கடலை ரசிக்கலாம். இது இங்கே மட்டும் இல்லை, இங் அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லாஸ்ட் வரைக்கும் அப்படியே போயிட்டே தான் இருக்குது. ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. காலையும் கீழே வச்சுட்டு நம்ம அப்படி தட்டிட்டு மார்னிங் வந்து மெரினா பீச்சில் என்ஜாய் பண்ணுற சந்தோஷமே தனி தான். குடிக்க தண்ணி வேணும்னா உங்களுக்கு இங்கேயே கவர்மெண்ட் வாட்டர் அவைலபிளாக இருக்குது. நான் ஏன் கவர்மெண்ட் வாட்டர் போனோம், ப்ரைவேட் வாட்டர் வாங்கி குடிப்பேன்னா அது உங்கள் இஷ்டம், அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. வாங்க அடுத்து என்ன இருக்குன்றதை பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் இங்கே லெஃப்டில் பட்டினப்பாக்கம் கட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு முன்னாடியே நிறைய மீன்பிடி போட்டுகள் இங்கே கடலுக்கு போயிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். உள்ள ரைட் கட் பண்ண உடனே உங்களுக்கு குறைஞ்சது ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டரில் இருக்கிறது தான் இந்த நவீன மீனங்காடி. இங்கே உங்களுக்கு கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங் எல்லாமே நிறைய வசதிகள் இருக்குது. நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த பட்டினப்பாக்கம் நவீன மீனங்காடி. கூட்டமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல. வாங்க நவீன மீனங்காடியில் என்ன மீன்லாம் இப்போ இருக்குன்றதை பார்த்துட்டு வரலாம். சூப்பராக இருக்குங்க, க்ளீனாக நீட்டாக சூப்பராகவே இருக்குது.
எனக்கே ரேட்டு தெரியல. அவள் தான் மீன் வாங்கிட்டு வரேன். நான் விலையே இப்போ கேட்கல. ஏய் கிழங்கு எவ்வளோ?
இங்கே கடம்பா இருக்குது, மத்தி இருக்குது, சுறா இருக்குது,
நானூற்றம்பது ரூபா. நானே நானூறுபா தான் சொன்னேன்.
நானூறுரூவா கொடுங்க. வாங்கிட்டு நானூறு.
எக்ஸ்ட்ரா போட்டு தரேன், மீன் நல்லாயிருக்கும்.
எப்பா மீன் பழவில கொச்ச கொச்சன்னு வச்சிருப்பேன், மீனே இல்லை.
அப்படியே நாங்கள் அப்படியே இடுக்கி இடுக்கி வச்சுருப்போம்.
பாறை இருக்குது,
மீனே அவ்வளோதான் இருக்குது, கேப் வச்சுருக்கோம்.
சங்கரா எவ்வளோ வருது?
இது இரநூறுபா, அது முந்நூறுபா, முந்நூற்றம்பது ரூபா.
வவ்வால் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே உங்களுக்கு நண்டு அவைலபிளாக இருக்குது. மீடியம் நண்டும் இருக்குது, அதே நேரத்தில் உங்களுக்கு பிக் சைஸ் நண்டும் அவைலபிளாக
இது இரநூறுவா, இரநூத்தம்பது
இது இரநூறுபா போடுவாங்க,
இருக்குது. நண்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருக்குது. இங்கே டைகர் ப்ரான் இருக்குது.
முந்நூறுபா
டைகர் ப்ரானில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசாக இருக்குது.
சைஸுக்கு ஏற்ற மாதிரி.
வா, ஒரு ப்ரான் வச்சு ஒரு கிரேவியே பண்ணிடலாம் போல இருக்கு.
முந்நூறுரூவா கூட உனக்கு எக்ஸ்ட்ரா போட்டு தரேன். எக்ஸ்ட்ரா இல்லை, கரெக்டாக போட்டு தரேன்.
ஓஹோ.
அதான் நம்ம கடல் மீன். இதெல்லாம் கண்ணை அது வலையில பேக்கிறது.
கண்ணே இல்லை பாருங்க.
மீன் தொட்டு போய்
சரி சரி போடுவோம்.
மீன் நல்லா இருக்கும்.
இது வெள்ளை வவ்வால்.
அதுக்கடுத்து உங்களுக்கு வஞ்சிரம்,
இரநூத்தம்பது ரூபா போடலாம்க்கா, போடுங்கக்கா.
வெள்ளை வவ்வால் எவ்வளோம்மா?
வெள்ளை வலை ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஆயிரத்தி நானூறுரூவா போடு.
அக்கா இரநூத்தம்பது ரூபா போடலாம். பார்த்து போடுங்க.
ஒன்னே கால் கிலோ போட்டுக்கிறேன் உனக்கு. ஏதாவது கால் கிலோ எடை எடை கரெக்டாக போட்டுக்கிறேன்.
வாங்குறேன் வாங்குறேன். இல்லை இது மட்டும் இல்லை, வாங்குறேன்க்கா.
என்ன மீன் வேணா?
குழம்புக்கு நவர மீனும் இங்கே அவைலபிளாக இருக்குது.
வாங்க, எடை கரெக்டாக நான் போட்டு கொடுத்துறேன். முந்நூற்றம்பது ரூபா நானே வாங்கி முந்நூறுரூவா தான் கேட்குறேன்.
சங்கரா இருக்குது.
வா வரும் பத்து பீஸ்.
எத்தனை பீஸ் இருக்கு இதில் பாருங்க.
இன்னைக்கு உங்களுக்கு சனிப்பெயர்ச்சி, கிரகணம் அதனாலலாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது. மீன் வரத்தும் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. இன்னும் வரப்போகிறது மீன் பிடி தடைக்காலம் வேறு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்க்கிங் வசதி நல்லா இருக்குது, நிறைய ஸ்பேஸ் இருக்குது. உங்களுக்கு மெரினா பீச் லேண்ட்மார்க்கு யாருக்கும் சொல்லணும்னு அவசியமே இல்லை. ஒரு அழகான சூப்பரான எல்லா வகையான மீன்களும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மீன் மார்க்கெட்டு இங்கே உங்களுக்கு இருக்குது. மஸ்ட்டு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் நெக்ஸ்ட்டு இன்னொரு தடவை உங்களுக்கு வந்து நிறைய மீன்கள் இருக்கும்போது நம்ம கம்மி விலையில இங்கே மீன்கள்லாம் எப்படி கிடைக்குதுன்றதை பார்க்கலாங்க. நவீன மீனங்காடியை பொறுத்த வரைக்கும் பார்க்கிங் உங்களுக்கு உள்ளேயே இருக்குது. ஃப்ரண்ட்லேயே உங்களுக்கு இலவச டாய்லெட்டும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் மெரினாலாம் வரதா இருந்தால் இங்கே ஃப்ரெஷ்அப் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு டாய்லெட் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லை, வெளியிலேயும் நீங்கள் பைக்கு கார்லாம் பார்க் பண்ணலாம். உள்ளே வந்து பைக் பார்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் உங்களுக்கு சின்ன சின்ன கடைகள்லாம் நிறையவே இருக்குது. கிரேட்டர் சென்னை கார்பரேஷனோட இந்த மாடர்ன் Fish மார்க்கெட் பார்த்தீங்கன்னா உங்க Marina வரும்பொழுது லாட் ஆஃப் ஒரு டூ கேஜிஸ் மீன்லாம் வாங்கினீங்கன்னா ஒன் வீக் வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல மார்க்கன்னே நான் சொல்லுவேன். ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. எக்ஸ்போர்ட் மீன் ஆகட்டும், இல்லை இன்றைக்கே சாப்பிட்ணும், உயிரோட கடல்ல இருந்து வரும்போதே சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா கூட உங்களுக்கு இந்த சைடு இருக்குது. இப்போ வாங்க உயிரோட மீன்களை எப்படி பிடிச்சிட்டு வந்து ஸ்பாட் டு சேல்ஸ் பண்ணுறாங்கன்றதை பார்க்கலாம்.
அதே நேரத்தில் இந்த கடலில் போட்டு மூலமாக பிடிச்சிட்டு வர்ற மீன்களும் இங்கே உங்களுக்கு உயிரோட சேல்ஸ் பண்ணுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த துடுப்பு போட்டில் மூணு பேர் காலையிலேயே போயிட்டு மீன்களெல்லாம் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. வாங்க, என்னென்ன மீன் இருக்குன்றத நம்ம அப்படியே இந்த வீடியோலேயே பார்க்கலாம்.
யாரா அவன்? பிசிக்ஸ் டைட்டா இருக்கு.
ஏரிக்கரை லிங்கசம்பாடி.
காம்படிஷனில் நம்மளை அடிச்சிக்க ஆள் இல்லை நினச்சேன். இவன் டஃப் கொடுப்பான் போலதே.
ஆமாம், எவ்வளோ பெரிய கடல், மூணே பேர் துடுப்பு போட்டில் போயிட்டு சும்மா பொடி மீனாக வந்து பிடிச்சிருக்கு. எல்லாம் ஃப்ரெஷ் மீன், உங்கள் கண்ணு முன்னாடி தான் இறக்குறாங்க. சான்ஸே இல்லை.
அண்ணா, இவ்வளவு கணக்கு கணக்குதுன்னா சுறா மீனா இருக்குமோ? இல்லப்பா, திருக்க மீன்.
சுறாய் மீன் திருக்கி மீனப்பா. இந்த அளவுக்கு இருக்குதுன்னா திமிங்கலமா தான் இருக்கணும்.
திமிங்கலம்னா அடிச்சாரியா லக்கி பிரைஸ். அதோட எலும்பு ஒரு லட்சம் வரும்.
எல்லாமே உங்களுக்கு ஃப்ரெஷ் நண்டு. சும்மா அண்ணன் வலையிலேருந்து பிச்சு பிச்சு போட்டுட்டு இருக்காரு. சங்கரா இருக்கு. நாக்கு மீன்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம ஃப்ரெஷ்ல இருக்கு. திருக்க, சின்ன திருக்க. கண்ணெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் அவ்வளோ கருப்பு. உயிரோட இருக்கிற மீனை நீங்க தான் பார்த்துட்டு இருக்கீங்க. கடல்ல இருந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து இறங்குதுங்க. அண்ணன் பாருங்க, வலையை பிரிச்சு ஒவ்வொரு மீனை எடுத்து போட்டுட்டு இருக்காரு. இதுல மிக்சட் வெரைட்டிஸ்ல உங்களுக்கு ஏகப்பட்ட மீன் வரும். இல்லை காணாங்கத்தியும் வரலாம், பொடி மீனும் வரலாம்.
என்னுடைய பெயர் விக்டர்.
ஓகே, சொல்லுங்கண்ணே. அண்ணா, உங்க கடல் அனுபவத்தை பற்றி தான் சொல்லுங்கண்ணே.
நாங்கள் இதே பகுதியில் தான் தலைமுறை தலைமுறையாக மீன் பிடிச்சிட்டு வரோம்.
ஆ ஆ ஓகேண்ணே.
காலையில்
ம்
நாங்கள் எங்கள் தொழிலை செய்யும் போது அருமையான சகோதரர்கள் pebble டிவி சேனல் யூடியூப்பு எங்களை வந்து பேட்டி காணுறதும், நாங்கள் தொழில் பண்ண கரை வரும்போது அவங்கள எங்களை ஃபோட்டோ எடுக்கிறதும் நல்ல முறையில் செய்கிறாங்க.
ம் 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 ம்
இதை மேலே மேலே டெவலப் பண்ணுங்கள்.
ஓகே.
அவங்களுக்கு நம்மளுடைய ஆதரவை கொடுப்போம். அவங்க மேலும் மேலும் இன்னும் அதிகமாக வளரட்டும்.
ம் ம் ஓகேண்ணே, நன்றிண்ணே நன்றிண்ணே.
pebble pebble டிவி நிறுவனத்துக்கு நன்றி.
ஓகே வியூவர்ஸ், இங்கே நிறைய மீனவ நண்பர்கள் வந்து மீன் பிடிச்சிட்டு காலையில் வந்துட்டு இங்கே ஃப்ரெஷ்ஷாக சேல்ஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃப்ரெஷ் மீன் வாங்கணும்னா இந்த பட்டினப்பாக்கம் இந்த மெயின் ரோட்லேயே நீங்கள் வரும்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் சேல்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. மறக்காம ட்ரை பண்ணுங்க.
வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. கடவுளுக்கு என்று விருப்பமும் கிடையாது, வெறுப்பும் கிடையாது. அப்படிப்பட்ட இறைவனின் திருவடிகளை வணங்குபவர்களுக்கு எந்தவித துன்பமும் கிடையாது.
Pebbles Tamil.